Hi friends, welcome back to Sanjayum Naanum Vlogs channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சிம்பிளான ரெசிபி தான் செய்ய போகிறோம். இது வந்து பேச்சுலர்ஸ், பிகினர்ஸ் எல்லாருமே செஞ்சிடலாம். முட்டை வச்சு செய்ய போகிறோம். இது சாம்பார், ரசம் சாதத்தோட சாப்பிட்றதுக்கும் சப்பாத்தியோட சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? முட்டை மசாலா தாங்க செய்ய போகிறோம். அதுக்காக ஒரு பேன் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். இன்றைக்கி ரைஸ்க்கு ஒரு சைட் டிஷ் செய்யணும். என்ன செய்யலாம்னு யோசிக்கும் போது எனக்கு இந்த மசாலா செய்யணும்னு தோணுச்சு. சரி, அதை வீடியோ எடுத்தோம்னா பிகினர்ஸ் யாராவது இருந்தால் அவங்களுக்கு யூஸ் ஆகுமேன்னு தான் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். எண்ணெய் காஞ்சது ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு லவங்கம் போட்டிருக்கோங்க. நிறைய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அப்போ நமக்கு நிறைய மசாலா கிடைக்கும். இந்த மசாலா வச்சு நம்ம சாதம் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். சப்பாத்தியோடலாம் சாப்பிட்றதுக்கு அல்டிமேட்டாக இருக்கும். வெங்காயம் பாருங்கள், நல்லா ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயங்க பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது வந்து நல்லா வதங்கணும். கொஞ்சம் நல்லா ஒரு பிங்க் கலரில் வரணும். அது வரைக்கும் வதக்கிக்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி Sanjayum Naanum Vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் நெக்ஸ்ட்டு நியூ வீடியோ போஸ்ட் பண்ணது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். சும்மா நம்ம கலரிட்டு மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி மூடி வச்சு கலரணும்னா வெங்காயமும் சீக்கிரமே வதங்கிடும். தக்காளி கூட நிறைய தாங்க கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி வெங்காயம் நிறைய போடுறதுனால நமக்கு மசாலா நிறைய கிடைக்கும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகணும். அதுக்காக நம்ம கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லாவே சாஃப்ட் ஆகிருக்கும். இஞ்சி பூண்டு விழுது போட்டதுக்கப்புறமா நான் உப்பு சேர்த்துருந்தேன். நீங்களும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு போடுறதுக்குள்ளே மொபைல் ஆஃப் ஆகிட்டு இருக்குது. இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி ஓரளவு நல்லா சாஃப்டாக இருக்குது. புதினா கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கலாம். அதோட வாசனை சூப்பராக இருக்கும். ஜீரணத்துக்கும் நல்லது. கட் பண்ணி போட்டோம்னா சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்குறேன். இது அளவான காரமாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகணும். அதுக்காக நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சாலும் அடிக்கடி எடுத்து கலந்து விடுங்க. இப்போ இந்த தண்ணியெல்லாம் வற்றி வெங்காயம் தக்காளி நல்லா வேகணும். தண்ணியெல்லாம் வற்றிடுச்சு. வெங்காயம் தக்காளி நல்லாவே சாஃப்ட் ஆகிடுச்சு. இந்த மாதிரி மசாலா ரெடி பண்ணிவிட்டு நம்ம எறா ஃப்ரை பண்ணுறதுனால எறா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் எறா ஃப்ரை ரெடி ஆகிடும். நம்ம இன்றைக்கி முட்டை தான் மசாலா பண்ண போகிறோம். அதுக்காக மூணு முட்டை எடுத்திருக்கேன். இப்போ தோலெல்லாம் எடுத்தாச்சு. கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். மூணு முட்டையும் பாருங்கள் உரிச்சிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மஞ்சள் மாத்திரம் உடச்சி விட்ருக்கேன். ரெண்டு மஞ்சளை முழுசாக வச்சுருக்கேன். இப்போ இது வரைக்கும் போட்டுட்டு நம்ம நல்லா கலந்து விடுவோம். அந்த ரெண்டு முட்டையும் நம்ம லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். முட்டையோட எல்லா பக்கமே மசாலா சேர்கிற மாதிரி திருப்பி திருப்பி எடுத்து கலந்து விடுங்க. நம்ம மஞ்சக்கரு போட்டு பார்த்திங்களா, அதை கரண்டியால் நல்லா மசிச்சு விட்டுடுங்க. அப்போ மசாலாவோடு சேர்ந்துருக்கும். நம்ம சாதத்தோடையோ சப்பாத்தியோடய சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை வாஷ் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் கட் பண்ணி சேர்த்துடலாம். இப்போ வந்து பெப்பர் பவுடர் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு டீஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுடுங்க.
இப்போ முட்டையோட மசாலாவும் நல்லா சேர்ந்து கலந்துருச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்க ரெண்டு மஞ்சக்கருவையும் சேர்த்துட்டு உங்களுக்கு பிடிக்கணும் நல்லா உடச்சே விட்டுடுங்க ரெண்டு மூணு பீஸாக, இல்லைன்னா இப்படி முழுசாக கூட வச்சிடலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்க சிம்பிளாக தான் இருக்கும், டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ கமகமன் வாசனையோட முட்டை மசாலா ரெடி ஆகிடுச்சு. இது சாம்பார் சாதம், ரச சாதம், சப்பாத்தியோடலாம் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். லஞ்ச் பேக் பண்ணுறதுக்கு கூட ஒயிட் ரைஸ் பண்ணிவிட்டு இந்த மசாலா போட்டு சாதம் பிசைஞ்சு கொடுத்தோம்னாலும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ஒரு முறை செய்து பாருங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. Sanjayum Naanum Vlogs சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நம்ம மீட் பண்ணுவோம். Thank you.